ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம தினமும் ஒரு ஸ்கீம் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆக்சிடென்ட் பெனிஃபிட் பாலிசி. ஐபிபி கூட ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஜாயின் பண்ணி ஒரு விபத்து காப்பீடை மக்களுக்கு வந்து ஒரு குறுகிய, அதாவது சின்ன ப்ரீமியத்தில் பெரிய தொகையை இழப்பீடாக கொடுக்கறதுக்காக இந்த ஒரு பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே வேணாலும் போயிட்டு இந்த பாலிசி எடுக்க முடியும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நான் சொல்லலான் இருக்கேன். காரணம் என்னென்னா, நாம் நல்லா இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை. நமக்கு ஏதாவது ஒரு விபத்து அப்படின்னு வரும்போது அதோட இழப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டுறது மூலியமாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கே எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டுறது மூலியமாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் நம்ம ஒரு பாதுகாப்பை பெற முடியும்னும் போது இந்த ஸ்கீமை பற்றி நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிரந்தர ஊனம், பகுதி ஊனம், மருத்துவ செலவு, கல்வி செலவு, இது எல்லாத்துக்குமே நம்மளால் கிளைம் பண்ணிக்க முடியும் இந்த பாலிசியை நம்ம எடுத்திருந்தோம்னா. இதை பற்றின டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு இன்னமும் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா நிரந்தர ஊனம்னா அந்த ஆக்சிடெண்ட்டில் உங்களுக்கு கையோ காலோ சுத்தமாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் முழு சம் அஷ்யூர்டையே நம்ம வாங்கிட முடியும். மற்றதுக்கெல்லாம் என்னென்ன அமௌண்ட்டுன்னு பார்ட்டு பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த அக்கௌண்ட்டு, இந்த பாலிசி நான் எடுக்கணுன்னா என்ன பண்ணணும்னா நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஐபிபி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அந்த ஐபிபி அக்கௌண்ட்டு நான் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். ஐபிபி அக்கௌண்ட் ப்ரீமியம் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரீமியம் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் சார்ஜ் பிடிப்பாங்க. நீங்கள் ரெகுலர் அக்கௌண்ட்டாக இருக்கும்போது உங்கள் அக்கௌண்ட்டு வந்து இன்ஆக்டிவ் ஆகிறதுக்கும் நிறைய ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் பணம் பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதால இரநூறுவா அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து இந்த இரநூறு ப்ளஸ் இந்த எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது, அதை வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதை வந்து ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இந்த பாலிசியை நீங்கள் ஈஸியாக போஸ்ட் ஆஃபீஸில் எடுக்க முடியும். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு ஆதார் நம்பர், உங்களோட மெயில் ஐடி, உங்களோட பேன் நம்பர் சொல்லி உங்களோட நாமினி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் போதே தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் அங்கே இருக்கிறவங்க உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்க கைட் பண்ணி உங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இன்சூரன்ஸ் எடுக்க போகிறோன்னு சொன்னீங்கனாலே அவங்க உங்களுக்கு இந்த பாலிசி உங்களுக்கு போட்டுருவாங்க. அந்த எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும் உங்களோட Aadhaar number, email I D, mobile number, nominee வந்து கட்டாயமாக இது வந்து நம்மளோட பாதுகாப்புக்காக செய்கிறோங்கிறதால நாமினியோட நேம் ஆதாரில் இருக்க மாதிரியும் ஆதார் கார்டில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தும் கொஞ்சம் கரெக்டாக அடிக்க பாருங்கள். நம்ம தோராயமாலாம் இதில் போடக்கூடாது நாமினி பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம இருக்கும் போது கிடைக்கிற பலன்கள்ன்றது வேற, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து நமக்காக கஷ்டப்படுறது இல்லாமல் அலையவும் விடக்கூடாதுன்றதால நாமினி மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிடணும்.
இந்த ஸ்கீமில் எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேலே அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற யார் வேணால் இந்த பாலிசியை எடுக்க முடியும். இது இந்த எழுநூற்றொன்பத்தொம்போதே எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதே இருந்தால் தான் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. உங்களுக்கு வந்து மூணு டைப் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம். அஞ்சு லட்ச ரூபாய் பாலிசி எடுக்கணும்னா முந்நூற்றி இருபது ரூபா, பத்து லட்ச ரூபாய் பாலிசி எடுக்கணும்னா ஐநூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா, பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசி எடுக்கணும்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது ரூபா. இதுவும் கூட ப்ளஸ் இரநூறுபாங்கிறது அக்கௌண்ட் ஓப்பனிங் சார்ஜ். அதை வந்து ஒரு நாள் ஒன்றுக்கு வெறும் ஒரு மூணு ரூபா நமக்குன்னு ஒதுக்குனாலே ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் பாதுகாப்பை நம்ம பெற முடியும்னா இந்த ஸ்கீமில் சேர்றதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, நம்ம நல்லா இருக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நம்மளையும் பார்த்துக்கிட்டு ஃபேமிலியில் பணத்துக்கும் கஷ்டப்படுறது வந்து ஒரு பெரிய இழப்பாயிடும், நம்மளோட குடும்ப சூழ்நிலையே மாறிடும். அதனால இந்த காப்பீடை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் எடுக்க பாருங்கள். இதில் எந்த பட்ஜெட் உங்களுக்கு ஒத்து வருமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம மூணு ரூபாய் தான் இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் சார்ஜோடு சேர்ந்தே நான் சொல்கிறது. ஒரு வருஷம் நம்ம கவரேஜ் ஆகும், இந்த பணம் திரும்ப கிடைக்காது. இந்த எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நான் கட்டுறேன், திரும்ப கிடைக்குமானா திரும்ப இது கிடைக்காது. ஏதாவது பிரச்சனைனா மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம ரெனியூவல் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு இதை விட நல்ல ஸ்கீம் இருந்தால் அதுலேயும் சேர்ந்துக்கலாம். இதையே தான் ரெனியூவல் பண்ணணுமான்னு கேட்டால் அப்படியும் கட்டாயம் கிடையாது. இந்த ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே இது க்ளோஸ் ஆகிடும். குறைவான ப்ரீமியத்தில் ஒரு கு முழு குடும்ப பாதுகாப்பாக இருக்கிற சேஃப்டியாக, அப்பா எனக்கு எதனா ஒன்றுனா கூட என் குடும்பம் சேஃபாக இருக்குங்கிற ஒரு பாதுகாப்பு. எந்த விதமான மெடிக்கல் டெஸ்ட்டும் இதுக்கு நம்ம எடுத்து கொடுக்க போகிறது கிடையாது. எந்த விதமான ஜெராக்ஸோ ஃபோட்டோவோ எதுவுமே நம்ம சமர்ப்பிக்க போகிறது கிடையாது. உலகளாவிய விபத்து காப்பீடுன்னா இதுக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் பெனிஃபிட் பாலிசி எடுக்கணும், இல்லை முந்நூற்றி இருபது ரூபா பாலிசி எடுக்கணும், ஐநூற்றி